கர்த்தர் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமையையும் மேற்கொள்ள நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? உண்மைதான். என்னுடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள், வியாதிஸ்தர்கள் மேல் உங்களுடைய கரத்தை வைப்பீர்கள், அவர்கள் சொஸ்தமாவார்கள். இதெல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம். ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில போராட்டம், அந்தகாரத்தின் கிரியைகள் குடும்பத்திற்கு விரோதமாக எழும்பி வரும் பொழுது, குடும்பத்தில் போராட்டம் வரும் பொழுது, பிரிவினைகள் வரும் பொழுது, வீட்டில் சமாதானமாகவே இருக்க முடியும். ஏதோ ஒரு ஆவி, ஒரு குழப்பத்தின் ஆவி எப்பொழுதுமே சண்டையில தான் முடிகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் பின்தொடர்ந்து வந்து நித்தமும் உன்னை கலங்க பண்ணுகிற அந்த அசுத்தாவின் கிரியைகளை நீ மேற்கொள்ள வேண்டும் என்றால், சத்துருவின் கோட்டை உன்னுடைய வாழ்க்கையில நிர்மூலமாக வேண்டும் என்றால், நீ உபவாசித்து ஜெபி என்று அன்றைக்கு அந்த சீஷர்களுக்கு சொன்ன அதே காரியத்தை தான் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா.